அன்னைக்கு ராத்திரி ரொம்ப சந்தோஷமா ராகுல் அனுக்கு கால் பண்ணான்.
ஹலோ அனு, என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போதாங்க சாப்பிட்டேன். நான் மொட்டை மாடியில் உட்காந்துட்டு காற்று வாங்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? நான் கூட மொட்டை மாடியில உட்காந்துக்கிட்டு காத்தை தான் வாங்கிட்டு இருக்கேன். பாரு, நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இல்லைனாலும் ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே வாட்டி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ஆமாங்க.
அனு, இன்னொரு விஷயம், நாளைக்கு ரெடியா இருந்தா நான் உங்க வீட்டுக்கு வரேன். நான் வந்து வீட்டுக்குள்ளதான் வரமாட்டேன். நீ பேக் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ரெடியா இரு, நம்ம வெளியே போறோம். நான் வீட்டுக்கிட்ட வந்துட்டு ஃபோன் பண்றேன், நீ பேக் எல்லாம் ரெடி பண்ணி வாசல்ல வந்து நில்லு. வரமாட்டேன், செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன்னு எதுவுமே பேசக்கூடாது. நான் சொன்னதை மட்டும் செய்யணும், அவ்வளோதான். சரி சரி, வச்சுட்டுமா? பாய் பாய் பாய்
அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறப்ப பேசி முடிச்சுட்டு பட்டுன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான் ராகுல்.
என்ன இவரு திடீர்னு கிளம்பி வரேங்கிறாரு? அத்தை என்னவோ அவர் கூட வெளியே போகக்கூடாதுங்கிறாங்க. ஐயோ கடவுளே, இது என்ன எனக்கு வந்த சோதனை? நான் என்ன தான் பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே.
அப்படின்னு அனு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டா. அத்தை பேச்சையும் கேட்க முடியாம புருஷன் பேச்சையும் கேட்க முடியாம என்ன பண்றதுன்னு திக்கு தடுமாறி நின்னா. மறுநாள் காலையில ராகுல் அனு வீட்டுக்கு வந்தான். ராகுலுக்காக வாசலையே வெயிட் பண்ணிட்டு காத்துட்டு இருந்தா அனு.
ஓ, நான் வருவேன்னு ரெடியா தான் இருக்கியா? சரி சரி, கிளம்பு கிளம்பு போலாம்.
அது அது வந்து அது வந்துங்க.
என்ன வந்து போயிட்டு? வந்தோம் இல்ல போயோ இல்ல, நம்ம தான் கிளம்ப போறோம். உன்னை நான் பேக்கோட தான் ரெடியா நிக்க சொன்னேன், நீ என்ன வெறுமனே நிக்கிற? சரி சரி, உள்ள போய் சீக்கிரம் பேக் எடுத்துட்டு வா, கிளம்பலாம்.
ஆ பேகா? நான் உங்கள் கூட வரலங்க. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? இது வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு நான் மருமகளாக காலடி எடுத்து வச்சு உங்கள் வீட்டுக்கு நான் இன்னும் வரவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப உங்கள் கூட வெளியே நான் எப்படிங்க வர முடியும்? இந்த ஒரே ஒரு மாதம், ஆடி மாதம் முடியட்டும், உடனே வந்துடுறேன்.
என்ன அனு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்க? எனக்கு முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். உனக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதா? அதை முதல்ல சொல்லு எனக்கு. நீ பண்றதெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன பிடிக்கலன்னு தான் தோணுது. என் மேல உனக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கா இல்லையா? என் கூட வர இல்லனா என் கூட வந்தா வா, இல்லனா இனிமே உங்க வீட்லயே இரு. பாய். இனிமே நீ எங்க வீட்டுக்கு வரவே வராத.
அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ராகுல் அங்கிருந்து கிளம்பிட்டான்.
இதை எல்லாத்தையும் அனுவோட அம்மா வீட்டுக்குள்ள இருந்து கேட்டுட்டு வெளியே வந்து அனுவை திட்டினாங்க.
அனு, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உனக்கு நான் எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்? என் கூட இருக்கவா? ஏன் உனக்கு மாமியார் வீட்டுல போய் குடும்பம் பண்ணணும்னு எண்ணமே இல்லையா? நானும் கல்யாணம் ஆனதுல இருந்து இன்னைக்கு போவேன் நாளைக்கு போவேன், நானும் எவ்வளவு நேரம் தான் அமைதியா பார்த்துட்டு இருக்கிறது. நீ ஓட்டி ஓட்டி இப்போ மூணு மாசம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி உனக்கு. நீ இன்னும் மாமியார் வீட்டுக்கு போகவே இல்லை. மூணு மாசம் முடிஞ்சு இப்ப ஆடி மாசம் கூட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? மாப்பிள்ள நல்ல மனுஷனா இருக்கவும் தான் இவ்ளோ உன் காலை பிடிக்காத குறையா வீட்டை வந்து கெஞ்சிறாரு. நீ என்னடானா போக மாட்டேன்னு நடம் பிடிச்சிட்டு இருக்க. ராகுலா இருக்கும்னா நீ என்ன பண்ணாலும் அமைதியா இருக்காரு. இதே வெளியே நம்ம வேற இடத்து மாப்பிள்ளை எடுத்திருந்தோம்னா நீ பண்ற வேலைக்கு யாரும் உன்னை இன்னும் வச்சிருக்க மாட்டாங்க வீட்டுல, ஞாபகம் வச்சுக்கோ. என்ன நான் பாட்டுட்டு கத்திக்கிட்டே இருக்கேன், அமைதியா நிக்கிறேன், பதில் சொல்லு எனக்கு.
அவங்க அம்மா அவ்வளோ கோபமா பேசினாலும் அனு எதுவும் பதில் பேசாம அமைதியா அங்கிருந்து உள்ள போயிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.